நல்வதை செய்வோம், நல்லதை மட்டும் செய்வோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மிதுன ராசியில் பிறந்த பெண்களின் குணங்கள், காதல், திருமண பொருத்தம், வேலை எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பன்னிரண்டு ராசிகளில் மூன்றாவது ராசியாக அமைந்துள்ளது மிதுன ராசி. மிதுன ராசியின் அதிபதி புதன் பகவனாவார். மிதுன ராசியில் மிருகசீரிஷம் நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்கள் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் ஆகியவை அடங்கியுள்ளன. ராசிகளில் மிதுன ராசி முதல் உபய ராசி ஆகும். மிதுன ராசிக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் போன்ற ராசிகள் நட்பாகவும் மற்றவை பகையாகவும் உள்ளன. இவர்களின் ராசி அதிபதி புதன் ஆதலால் இந்த ராசிக்காரர்கள் கலைகளில் ஆர்வத்துடனும் வித்தைகளில் தேர்ச்சியுடனும் காணப்படுவார்கள். மிதுன ராசியில் பிறந்த பெண்களின் பொதுவான உடல் அமைப்பு. மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு அழகான மீன் போன்ற கண்கள் இருக்கும். கண்களாலேயே கதை பேசுவார்கள். உயரமான உடலமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகமே இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக சுற்றி வருவார்கள். இவர்களுக்கு பரந்த நெற்றியும் பிறரை வசீகரிக்க தக்க தனித்தன்மையும் இருக்கும். அடிக்கடி மனக்குழப்பம் இவர்களுக்கு உண்டாகும். நீண்ட ஆயுள் கொண்டவர்கள். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் எப்போதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த சிந்தனைகளை செயல்படுத்தவும் நினைக்கக்கூடியவர்கள். ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர்கள் என்பதால் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் சூழ்நிலைக்கு ஏற்றது போல் தங்களின் குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் எப்போதும் தங்களின் கருத்துக்களை வெளிப்படுத்த விரும்புவார்கள். அதேபோல் மற்றவர்களின் கருத்துக்களையும் எப்போதும் கேட்கவும் விரும்புவார்கள். ஒருவேளை மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்களை கேட்க தயங்கினாலும் தேடை ஏற்பட்டால் மட்டுமே அவற்றை ஏற்றுக்கொள்வார்கள். தனக்கு ஆதரவாக இருப்பவர்களை மட்டுமே இவர்கள் அதிகம் தேடுவார்கள். அவர்களை மட்டுமே தங்களுடன் வைத்துக் கொள்வார்கள். மிதுன ராசி பெண்கள் ஊர் சுற்றுவதற்கு அதிகம் விரும்புவார்கள். சிரித்துக்கொண்டே இருப்பார்கள். சமூகத்தில் பலதரப்பட்ட மட்டங்களில் அதிக நண்பர்களை வைத்திருப்பார்கள். அதே சமயம் இவர்களின் பல விஷயங்கள் கணிக்க முடியாததாக இருக்கும். இவர்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டார்கள். பொதுவாக மிதுன ராசி பெண்ணின் மூளையில் ஏராளமான அறிவு சார்ந்த விஷயங்கள் நிரம்பி இருக்கும். விசுவாசமாக இருப்பார். ஏமாற்றும் குணம் கிடையாது. சுதந்திரமாக இருக்க விரும்புவார். அறிவாளிகளுடன் இருக்க விரும்புவார். அவர்களின் பேச்சை, கருத்தை, விளக்கத்தை கேட்டு ரசிப்பார். டிவியில் பட்டிமன்றமும் செய்தி சேனலும் டாக் ஷோவும் இவர்களின் ஃபேவரைட். ஆண்களிடம் பந்தயம் கட்டும் பழக்கத்தை ரசிப்பார். பேசி மயக்குவதை ஒரு விளையாட்டாகச் செய்வார். அதில் சீரியஸ் லவ் எல்லாம் இருக்காது. எப்போதும் நண்பர்களுடன் நல்ல உறவு வைத்திருப்பார். முடிந்தவரை வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் செய்வார். குடும்பத்திலும் நல்லது கெட்டதுகளில் கலந்து கொண்டு தன்னுடைய பங்கையும் பணியையும் சிறப்பாக செய்வார். வெடுத்தொடுக்கென்று பேசமாட்டார். கவுன்சலிங் செய்வதில் கெட்டிக்காரர். குடும்ப சச்சரவுகளை பேசித் தீர்த்து வைப்பார். சுறுசுறுப்பாக இருப்பார். ஏதேனும் வேலை செய்து கொண்டோ படித்துக் கொண்டோ தான் இருப்பார். அடுத்தவருக்கு வேலை பார்க்க மாட்டார். சுயநலவாதி. தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த வேலையையும் யாருக்காகவும் செய்யமாட்டார்.
இவர் லட்சியவாதியோ ஊழியம் செய்பவரோ கிடையாது. படிப்போ வேலையோ காதலோ கல்யாணமோ எதுவாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பார். காடுமேடெல்லாம் சுற்ற ஆசைப்படுவார். அட்வென்ச்சர் விரும்பி பார்க்க ஒல்லியாக இருப்பார். ஆனால் சிரித்த முகத்துடன் மலை ஏறுவார், ஸ்கூப்விங் அடிப்பார், மாரத்தான் ஓடுவார். விளையாட்டு வீராங்கனை கிடையாது. புதியவற்றைச் செய்வதில் ஆர்வமும் மனோதைரியமும் பிரச்சனை வந்தால் சமாளிக்கும் அறிவுக்கூர்மையும் உடையவர். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மிதுன ராசி பெண் அவசியம். அவர் பேச்சைக் கேட்டு நடப்பது அந்த வீட்டினருக்கு நல்லது. இரட்டை பண்பு மிதுன ராசிக்காரருக்கு ஆணுக்குரிய குணமும் பெண்ணுக்குரிய குணமும் சேர்ந்து இருக்கும். துணிச்சலாகவும் இருப்பார், நளினமாகவும் இருப்பார். உடல்வலிமை மனவலிமை இரண்டும் இருக்கும். ஆனால் இவை இருப்பது போல காட்டிக்கொள்ள மாட்டார். கராத்தேயில் பிளாக் பெல்ட் வாங்குவார். கர்நாடக இசைப்பாடல்களும் பாடுவார். ஒரு இடத்தில் பேண்ட் ஷர்ட் என்று வருவார். மறு இடத்துக்கு பாவாடை தாவணியுடன் வருவார். இரண்டு இடங்களிலும் இடத்துக்கேற்றபடி தனது பேச்சு சிரிப்பு ஆகியவற்றை தக்கமைத்துக் கொள்வார். அரசியலும் பேசுவார், ஆன்மீகமும் பேசுவார். நகைச்சுவை உணர்வு மிக்கவர். சிலேடையாகவும் இரட்டை அர்த்தத்திலும் பேச வல்லவர். இவரது கண்கள் அழகாக சிரிக்கும். இதழ் கடையோரத்தில் ஒரு புன்னகையை பதுக்கி வைத்திருப்பார். அடிக்கடி அவரது உதடுகளில் ஒரு ரகசிய புன்னகை ஜொலிப்பதை காணலாம். நமுட்டுச் சிரிப்பு சிரிப்பார். அவ்வப்போது ஒரு ஏளன புன்னகை தெரிக்கும். இவரது கோபத்தையும் வெறுப்பையும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. சகித்துக்கொண்டு சாந்த சொரூபியாக வலம் வருவார். மிதுன ராசி பெண்கள் நல்ல சங்கீத ரசிகை. ஓவியங்கள் மற்றும் படங்களை ரசித்து மகிழ்வர். நுண்கலைகளின் ரசிகை. ஆட்டங்களை விட பாடல்களை ரசிப்பதில் ஆர்வம் உள்ளவர். மிதுன ராசி பெண் தன்னை இளையராஜா ரசிகை, ஜேசுதாஸ் ரசிகை, பி பி சீனிவாஸ் ரசிகை என்று வரையறை செய்து கொள்வார். தையல், பூவேலைப்பாடு போன்றவற்றில் வல்லவர். பாட்டு கேட்டுக்கொண்டே வேலை செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். சமையல் செய்யும் போது பாடல்களை கேட்டு ரசிப்பார். ஆடாமல் அசங்காமல் பாட்டு கேட்பார். சிலரைப் போல ஆடமாட்டார்கள். அமைதியாக ரசிப்பார். இவர்களுக்கு ஆயிரம் பாடல்களாவது தெரிந்திருக்கும். ஆனால் இவர்களுக்கு தெரியும் என்பது யாருக்கும் தெரியாது. அலட்டிக்கொள்ளும் பழக்கம் இல்லாதவர்கள். சிறந்த விமர்சகி. ஆடல், பாடல், தையல், கம்ப்யூட்டர், சினிமா, நாடகம், அரசியல் என எந்த தலைப்பில் பேசினாலும் அங்கு இவர்கள் தமது பங்களிப்பைச் செவ்வனே செய்வர். சுருக்கமாகவும் தெளிவாகவும் தமது கருத்துக்களைச் சில வாக்கியங்களில் அழகாக எடுத்துரைப்பர். மிகச் சரியாக தராசில் எடை போடுவது போல அளந்து பேசுவர். விமர்சனம் செய்வர். ஆட்களில் நல்லவர் கெட்டவர் என்பதையும் சரியாக மதிப்பிடுவர். பெண் பார்க்க இவர்களை அழைத்து போகலாம். இடம் பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க, வீடு பார்க்க இவர்கள் உடன் வருவது முடிவெடுக்க பேருதவியாக இருக்கும். மிதுனராசி பெண்கள் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுப்பதில்லை. பொறுமையாக நன்மை தீமைகளை ஆராய்ந்து நல்ல முடிவு எடுப்பது பழக்கம். முடிவின் விளைவு விபரீதமானால் உடனடியாக மாற்றிக்கொள்ளவும் தயங்குவதில்லை. மாற்றங்கள் இவர்களுக்கு அல்வா சாப்பிடுவது மாதிரி. மாற்றம் பயன் அளிக்குமா இல்லையா என்பது பற்றி மட்டுமே சிந்திப்பர். புதுமை நாட்டம் மிதுன ராசி பெண்கள் பலதுறை வல்லுநர்கள். மிதுன ராசி பெண்கள் மல்டி டாஸ்க் செய்வதில் கெட்டிக்காரர்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று கோர்ஸ்களில் சேர்ந்து படிப்பார்கள். ஒரே சமயம் இரண்டு மூன்று வருமானத்துக்கு வழிதேடிக்கொள்வர். பல இடங்களில் பகுதிநேர வேலை பார்த்து நல்ல வழியில் பணம் சம்பாதித்து சிக்கனமாகச் செலவு செய்து கண்ணியமாக வாழ்வதுண்டு.
எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதுவும் செய்வதில்லை. பொறுப்புணர்ச்சி மிக்கவர். மிதுன ராசி பெண்கள் அதிகமாக அலட்டாவிட்டாலும் பொறுப்பாக நடந்து கொள்வர். சிறந்த இல்லத்தரசியாக விளங்குவர். அதே சமயம் நல்ல நிர்வாகியாக, டீச்சராக, கணக்காளராக, பாடகியாக விளங்குவர். மிதுனராசி பெண் ஒருவர் நிறைய வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்ய மாட்டார். அடுத்தவர் வேலையை பரிதாபப்பட்டு செய்ய மாட்டார். தனது வேலைகளை செவ்வனே செய்து முடிப்பார். பிறர் வேலைகளில் தலையிட்டு தொந்தரவு செய்ய மாட்டார். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார். கரெக்டாக ஆபீஸ் முடிந்ததும் கிளம்பி விடுவார். கொடுத்த சம்பளத்துக்கு சரியாக அளவாக வேலை பார்ப்பார். பணியிடத்தில் குறைத்து வேலை செய்வதோ வேலை நேரங்களில் கதை பேசுவதோ புலம்புவதோ வதந்தி கிளப்புவதோ இவரிடம் கிடையாது. மிதுன ராசி பெண் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிப்பதை பார்க்கவே இயலாது. எப்போதும் சிரித்த முகத்துடன் பாசிட்டிவ் வைப்ரேஷனுடன் இருப்பார். இவருக்கு லட்சுமி கடாட்சம் பொருந்திய முகமாகவும் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் அலட்டிக் கொள்ள மாட்டார். இன்பமோ துன்பமோ வெயிலோ மழையோ சகித்துக் கொண்டு அமைதியாக இருப்பார். அதற்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார் என்பது அர்த்தமல்ல. மாறும் சூழ்நிலை உண்டானதும் முதல் ஆளாக மாற்றிக்கொள்வார். அதுவரை அங்கே புலம்பிக் கொண்டிருந்தவர்கள் இன்னும் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். இவர் புலம்ப மாட்டார், சகித்துக்கொள்வார். ஆனால் சட்டென்று மாறிவிடுவார். மாற்றங்களை ஏற்பதில் முதல் ஆள் இவர் தான். பேக் ஸ்டேஜ் பெர்ஃபார்மர் பட்டிக்காட்டு பெண்ணாக இருப்பார். சென்னை வந்ததும் அல்ட்ரா மாடர்னாக மாறிவிடுவார். அவரா இவர் என்று அதிசயித்து பார்க்கும் வண்ணம் அனைத்து மாற்றங்களையும் அழகாக ஏற்றுக்கொள்வார். அதிகம் பேர் தன்னை பார்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று விரும்பமாட்டார். லைம் லைட்டில் இருப்பதை விரும்பாதவர். எல்லாம் பேக் ஸ்டேஜ் பெர்ஃபார்மான்ஸ் தான். பின்னிருந்து இயக்கம் சூத்திரதாரியாக இருப்பார். சினிமாவில் கூட இவர்கள் ஒளிப்பதிவாளராக இயக்குனராக இருப்பார்களே தவிர நடிகையாக வர விரும்புவதில்லை. ஏஞ்சலினா ஜோலி மிதுனராசி. இவரை போன்ற சில விதிவிலக்குகள் புதனுடன் மற்ற கிரகங்களின் ஆதிக்கம் மற்றும் சேர்க்கை காரணமாக தொழில் மாறிச் செய்கின்றனர். இது மிதுன ராசி பெண்ணின் கோட்பாடு. புதிய விஷயங்களை முயன்று பார்ப்பதில் முதல் ஆளாக இருப்பார். ரெசிபி முதல் டிரஸ் டிசைன்ஸ் வரை இவரே முதலாவதாக ட்ரை பண்ணுவார். காதலிலும் காமத்திலும் புதுமை விரும்பி வாழ்க்கை துணையுடன் நண்பர்களுடன் புது புது இடங்களுக்கு போக வேண்டும் என்று விரும்புவார். புதிய இசை, புதிய உடை, புதிய ஓட்டல், புதிய சுற்றுச்சூழல், புதிய முறைகள் என பல விஷயங்களிலும் புதியவற்றை ஆதரிப்பதில் ஆர்வம் உள்ளவர். மிதுன ராசி பெண் தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட அஞ்சுவார். காரணம் யாரிடமும் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்ற அச்சம். பயந்த சுபாவம் உடையவர். தான் மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து தப்பிக்க அடுத்தவரை மாட்டிவிடவும் தயங்க மாட்டார். அழகாக பிளான் போட்டு அவரை மாட்டிவிட்டு இவர் தப்பித்து விடுவார். இவரை பொறுத்த வரை இவர் செய்வதெல்லாம் சரி. எனவே இவர் எதற்காகவும் கவலைப்பட மாட்டார். சண்டை சச்சரவுகளில் வாய்த் தகராறில் சிக்கிக்கொள்ள மாட்டார். ஒதுங்கி போய்விடுவார். ஆனால் அடுத்தவரின் சண்டைகளை வேடிக்கை பார்ப்பதில் ஆர்வம் உள்ளவர். மிதுன ராசியில் பிறந்த பெண்களின் காதல் வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது மிதுன ராசி பெண்கள் திடீரென காதலில் விழக்கூடியவர்கள். தங்களின் அன்பான பேச்சு காதல் மனநிலைக்கு அப்படியே மாறி விடுவார்கள். இவர்கள் விரைவில் காதலிக்கக் கூடியவர்கள் என்பதால் இவர்களை பற்றி அவ்வளவு சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்து விட முடியாது.
இவர்கள் எப்போதும் தங்களை நியாயப்படுத்த ஒரு காரணத்தை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பார்கள். தங்களின் உணர்வுகளை கூட புரிந்து கொள்ளாமல் கண்மூடித்தனமாக காதலிக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதே சமயம் தங்களின் துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு விஷயம் தங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றால் உடனடியாக தங்களின் போக்கை மாற்றிக்கொள்ளக் கூடியவர்கள். நன்கு படித்த அறிவான ஆண்களையே துணையாக அடைய இவர்கள் விரும்பக்கூடியவர்கள். மிதுன ராசியில் பிறந்த பெண்களின் திருமண வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது, மிதுனம் ராசி காற்றின் ராசியாகும். அதனால் அனைத்து விதமான காற்று ராசிகளும் இவர்களுக்கு பொருந்தக்கூடியதாகும். மற்ற மிதுன ராசிக்காரர்களுடனும் நெருப்பு ராசிகளான சிம்மம், தனுசு, மேஷம் ஆகிய ராசிகள் நன்கு பொருந்தக்கூடிய ராசிகளாகும். பூமி மற்றும் நீர் ராசிகளுடன் மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண பந்தம் ஏற்பட்டால் அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கும். கன்னி மற்றும் மீன ராசிகளுடனான மிதுன ராசிக்காரர்களின் உறவு மிகவும் கடினமானதாகவும் சவாலானதாகவும் இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த பெண்களின் வேலை மற்றும் தொழில் பற்றி பார்க்கும் போது, ஆர்வமும் ஊக்கமும் தரும் துறைகளில் பணியாற்றவே மிதுன ராசி பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். இதனால் பலதரப்பட்ட வேலைகளை செய்வதற்கு அவர்கள் விரும்புவார்கள். கலை வடிவமைப்பு, தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்கள் தயாரிப்பு, கட்டிடக்கலை, சட்ட அமலாக்கம், இயந்திர செயல்பாடு, தீயணைப்பு துறை ஆகிய துறை சார்ந்த பணிகள் பொருத்தமானதாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த பெண்களின் இல்வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது, பாலியல் உறவுகளைப் பொறுத்தவரை இவர்கள் மிதுன ராசி பெண்கள் தனிச்சிறப்பு வாய்ந்தவர்கள். இவர்கள் உடல் தோற்றம், அழகை அதிகம் விரும்பக்கூடியவர்கள் என்பதால் அது பாலியல் உறவில் மிகவும் பொருந்தக்கூடியதாக அமையும். தங்களுக்கு பொருத்தமாக உணர்ந்தால் இவர்களே முன்வந்து உறவை முன்னெடுப்பார்கள். பாலியல் உறவில் புதிய விஷயங்கள், நுட்பங்களை செய்ய விரும்பக்கூடியவர்கள். மிகவும் நெருக்கமான உறவை வழங்கக்கூடியவர்கள். தனது துணையிடம் இருந்து புதிய உற்சாகத்துடனான அணுகுதலை விரும்பக்கூடியவர்கள் இவர்கள்.